வணக்கம், இது நம்பிக்கையின் களத்தில் நாம். சரி, இங்கே நாம் எங்கே வந்திருக்கோம்னா, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பூச்சோங் வட்டாரத்தில் நிறைய சாலைகள் பார்த்தீங்கன்னா குண்டும் குழியுமா இருக்குது. அது மட்டும் அல்லாமல் சாலை பயனர்களுக்கு இது பெரும் அச்சுறுத்தலாக விளங்குகிறது. மேலும் இந்த சாலைகள் பார்த்தீங்கன்னா பொதுமக்களின் அன்றாட பயன்பாட்டிற்கு ஏற்ற வகையில் இருக்கும் இந்த நேரத்தில் சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா குண்டும் குழியுமா, போக்குவரத்துக்கு இடையூறா, மேலும் விபத்துகள் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் அதிகமாக இருக்கு. ஆக இதற்கு என்னென்ன தீர்வுகள் கிடைக்கப் போகிறது, இதற்கு பொதுப்பணித்துறை அமைச்சு மற்றும் பெர்பண்டரன் என்று சொல்லப்படக்கூடிய நகராண்மை கழகங்கள் இதற்கு செவி சாய்க்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது நம்பிக்கையின் களத்தில் நாம்.
என் பேர் வந்து மோகன். ஸோ மோகன செல்வன். நான் வந்து தமான் நிக்வின் ஸ்ரீகமகான்லேருந்து வந்திருக்கேன். இங்கே என்ன நடக்குதுன்னா, நிறைய விஷயம் நம்ம நோட் பண்ணுறது வந்து ரீசன்ட்லி வந்து நிறைய இடம் வந்து சாலைகள் வந்து நிறையா வந்து குழியும் மேடுமா இருக்குது. ஸோ அங்கங்கே வந்து நம்ம அவசரத்துக்கு நம்ம எங்கேயோ வெளியே போகிறதுனா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ சில டைமில் வந்து சாலைகள் வந்து ஃபுல்லாக வந்து வெள்ளமாக இருக்குது, ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்து சரியாக இல்லை. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அரசாங்கம் ஸோ வந்து இதில் வந்து ஒரு ஆக்ஷன் பாயிண்டாக எடுத்து ஸோ சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து இது வந்து கிளியர் பண்ணாங்கன்னா, ஸோ நம்ம ஆபத்து அவசரத்துக்கு எங்கேயாச்சும் வெளியே போகிறதுக்கு இல்லை அவசரத்துக்கு எங்கேயாச்சும் போகிறதுனா கூட இப்போ நல்ல சாலைகள் இருந்தால் ஒரு சுலபமாக இருக்கும் எல்லாத்துக்கும். ஸோ இதை வந்து அவங்க வந்து ஒரு முன் கருத்தாக எடுத்து செய்யணும்னு ஆசைப்பட்றோம்.
Saya Batiar, berniaga kedai. Yang tu rosak dah, dah lama dah. Lepas tu banyak orang kadang-kadang accident kan. Pasal yang tu dah lama dah, ada orang komplain banyak. Lepas tu kita pun dah letak pangkah semua. Tapi tak ada orang buat tindakan lagi pasal macam tu lah masalah, kita pun tak tahu.
So apakah harapan tuan untuk tindakan selanjutnya?
Kita pun minta tolong kepada yang siapa yang berkuasa. Macam tu lah. Kita pun nak cakap macam mana, tak boleh buat apa lagi.
Beberapa bulan macam jalan raya dah rosak, macam beberapa bulan dah?
Ini dah lama dah, pasal hujan kan, selalu hujan. Lepas tu selalu kena pijak tayar.
Ya.
Lepas tu dia pum, macam dia, itu dulu dia orang dah buat dah.
Okey.
Lepas tu masalahnya dia tak berapa kuat lah. Dia orang letak macam tu. Itu yang dia kopek balik macam tu.
வணக்கம், Anthony, staying in Puncak Jalil. இப்போ இந்த ஏரியா டிராஃபிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேசிஃபாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டூ லேன் தான். இந்த right in front of Jalan Bandar கிண்டாராவில் வந்து டூ லேன் தான். இப்போ காலையிலையும் சரி, ஆஃப்டர் ஸ்கூலும் பார்த்தீங்கன்னா நிறையா கார்ஸ், பிக் லாரிஸ் எல்லாம் வந்து பாஸ் பை பண்ணுவாங்க. And there's lot of potholes caused by this heavy machineries, lorries, buses இதெல்லாம் பாருங்கள், டிரான்ஸ்போர்ட்ஸ் எல்லாம். ஏன் சொன்னாக்கா சரௌண்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா there's a lot of constructions also going on. So I believe relevant parties, they should consider this, widening up the road. அது ப்ராப்பர் ஒரு மேனேஜ்மெண்ட் கீழே வரணும், மானிட்டரிங் வரணும். ஏன்னா இந்த தார் வந்து போட்ட கெட அதோட அந்த டியூரபிலிட்டி, ரிலையபிலிட்டி இதெல்லாம் பார்க்கணும். So I believe that the agencies, relevant agencies should be taking more steps to curb this issue. Thank you.
நான் வந்து பண்டார்கிணறுலேருந்து வரேன். நம்ம இடத்த எடுத்துக்கிட்டோம்னா நிறைய சாலையில் வந்து சரியான குழிங்க. போய் காடியோ மோட்ரோ சரி எத்தனோ பெரிய ஆக்சிடென்ட்லாம் கூட ஆகியிருக்காங்க. மோட்ரு நானே அதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன். ஒரு தடவை கீழே விழுந்து கூட பாதிக்கப்பட்டிருக்கேன். நம்ம அரசாங்கம் வந்து அந்த ரோடெல்லாம் சரிப்படுத்தினாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைங்களும் பார்த்து போகலாம். சரி, எத்தனோ மோட்ரு பைக்கில் பிள்ளைங்களை ஏற்றிட்டு வராங்க, குழியில் விட்டு கூட கீழே விழுந்துருக்காங்க ஐயா. மழை காலத்தில் வந்து ரொம்ப எதிர்கொள்கிறதா இருக்குது. குழிங்க இருக்க மாட்டேது. எந்த இடத்துல தண்ணி தேங்கி இருந்தாலும் குழிங்க வந்து நிறைய இடத்துல குழிகள் இருக்குது. மோட்ரு பைக்கிலோ இல்லை பிள்ளைங்களோ உழுவுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
தொடர்பாக ஏதாவது நீங்கள் வந்து முன்னெடுத்தீங்களா? ஏதாவது விஷயம் பேசுனீங்களா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட?
இல்லை, அப்படி ஒன்றும் யாருக்கிட்டையும் பேசலையா. இப்போ அரசாங்கமே இதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை இது பண்ணாங்கன்னா நல்லதாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் நல்ல ஒரு கருத்தாக இருக்கும்.
நான் ராமநாதன், சிறிக்கம்பாங்கலேருந்து. இந்த சாலையில் வந்து மழை பெஞ்சிச்சின்னா ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது, குழி குழியுமாக இருக்குது.
ஓகே ஓகே
ஸோ அதனால ரொம்ப ஜாம் ஆகுது.
சரி.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு தீர்வு எடுக்கணும்.
இப்போ வந்து மோட்டார் சைக்கிளில் போகிறவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ரொம்ப பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்படும்? ஏன்னா பார்த்தீங்கன்னா குண்டு குழியுமா இருக்குது. திடீர்னு மழை டைமில்.
ஆமாம், குண்டு திடீர்னு மழை பெஞ்சுன்னா அந்த குழியில் தண்ணி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தெரியாது, அதில் போய் விழுந்தாங்கன்னா கீழே விழுவ வேண்டியதான்.
ம் ம்
அதெல்லாம் பெரிய ஆபத்து.
Okay okay.
So அது முடிஞ்ச அளவுக்கு அந்த ரோடை வந்து எவ்வளோ சுருக்காக செஞ்சாக்க அதை ஆளுங்க ஸ்மூத்தாக போக முடியும்.
குண்டும் குழியுமாக இருக்கும் சாலைகள் தீர்வு காணப்பட வேண்டும் என்று மக்கள் முன்வைக்கும் கருத்துக்கள் இன்றைய களத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன மாதிரியான சவால்களை வந்து எதிர்நோக்குகிறார்கள் என்பதை பற்றி மக்கள் நம்மிடம் பகிர்ந்து கொண்டார்கள். ஆக அவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு இடையே இந்த சாலைகள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பூச்சோங் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சாலைகள் அனைத்தும் முழுமையாக சீர் செய்யப்பட்டு தார் பூசப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு இருக்க வேண்டும். ஆகையால் ஒரு விபத்தையும் ஒரு உயிர் இழப்பையும் நாம் வந்து தவிர்க்க முடியும் என்பதை இதன் வழி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் மவித்ரன் கிருஷ்ணன். இது நம்பிக்கையின் களத்தில் நாம்.